வணக்கம். வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா முள்ளுமுனை கிராம பகுதியில் வசித்து வரும் திரு திராவிடம் என்பவரின் மகன் சமயகாந்த், வயது 39. இவருக்கு நந்தினி என்ற மனைவியும் 2 பெண் குழந்தை மற்றும் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. சமயகாந்த் என்பவர் சவுதி அரேபியாவின் தமாம் ஜுபைல் பகுதியில் 14 ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த அடிப்படையில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஆண்டு 9/11/2023 அன்று கடைசியாக தனது மனைவி நந்தினியிடம் தொலைபேசியில் பேசியுள்ளார். அதன் பிறகு 10 நாட்களுக்கு மேலாக எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்துள்ளார். இந்நிலையில் சில நாட்களுக்கு பிறகு சமயகாந்துடன் வேலை பார்த்த நண்பர்கள் மூலமாக சமயகாந்த் சிறையில் இருப்பதாக அவரின் மனைவி நந்தினி அறிந்து கொண்டார். இது குறித்து தனது கணவனை மீட்டு தன்னிடம் ஒப்படைக்கும்படி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்தார். இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. இது குறித்து நமக்கு தகவல் கிடைத்ததும் நமது சிறப்பு செய்தியாளர் கள ஆய்விற்கு முள்ளிமுனைக்கு அனுப்பி வைத்து கள ஆய்வு நடத்தினோம். கள ஆய்வில் நமக்கு கிடைத்த விவரம், சவுதி அரேபியாவுக்கான இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு நமது செய்தியாளர் கேட்டதில் சவுதி அரேபியா தமாம் மாகாணம் கத்தி பகுதியில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் கீழ் சமயகாந்த் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருப்பதாக உறுதி செய்தனர். உடனே நமது சிறப்பு செய்தியாளர் சவுதி அரேபியாவில் உள்ள சமயகாந்த் நண்பர்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவரம் கேட்டதில் சமயகாந்த் தான் எந்த குற்றமும் தவறும் செய்யவில்லை என்று சொல்லி வருகிறார். இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு தலையிட்டு சமயகாந்த் வழக்கின் நிலையை அறிந்து அவர் குற்றமற்றவர் என்ற நிலை இருக்குமானால் அவருக்கு தேவையான சட்ட உதவிகளை புரிந்து அவரை மீட்டு தாயகம் அழைத்து குடும்பத்தாரோடு ஒப்படைக்குமாறு முள்ளுமுனை கிராமத்து மக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கின்றனர். இதை அரசு அதிகாரிகள் கவனத்தில் கொள்ளும் வரை வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் உதவி புரியும் என்பதை உறுதியாக கூறுகிறோம். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை வாய்ஸ் எக்ஸ்பிரஸுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம பார்த்துருக்கோம். கடந்த 3 மாதங்களுக்கு மேல ஒரு பெண்மணி தனது கணவரை நிலவரம் தெரியாம இதுவரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. பெத்த தாய் தகப்பன் கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. மகனுடைய நிலவரம் தெரியலன்னு அவங்க தாய் தகப்பன் கண்ணீர் விடுறாங்க. இதுக்கு இடையில 3 குழந்தைய வச்சுக்கிட்டு நந்தினின்ற ஒரு பெண்ணு எத்தனையோ செய்தித்தாள்கள், நியூஸு, கலெக்டர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட்னு பலதரப்பட்ட புகார்கள் அளிக்கப்பட்டும் ஏன் நந்தினிக்கு இது வரைக்கும் தன்னுடைய கணவர் கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியப்படுத்தல? அதிகாரிகள் மூடி மறைக்கிறாங்களா, இல்ல உண்மை நிலவரம் நந்தினிக்கு தெரியாம மறைக்கக்கூடிய குற்றங்கள் செய்யறவங்க யாருன்றத கள ஆய்வுக்காக நாங்க இன்னைக்கு வந்திருந்தோம். இன்னைக்கு ராமநாதபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நந்தினி அவர்களும் அவர்களை சார்ந்த பொதுமக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கூட பிறந்த பிறப்புகள் எல்லாம் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய நிலவரங்களை பற்றி தான் சொல்றாங்க. அதை நம்ம நேரடியாவே கேட்போம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மாவட்ட கலெக்டருக்கும் எஸ்பி அவர்களுக்கும் ஒரு விண்ணப்பத்தை எங்களுடைய சார்பா நாங்க கொடுக்குறோம். என்னன்னா, ஒரு மாவட்ட கலெக்டருக்கு மனு கொடுத்து இதுவரைக்கும் அந்த பெண்ணுக்கு உரிய நியாயத்தை நீங்க சொல்லியிருக்கீங்களா, இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்ற வழிமுறைகள் இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியலன்னு சொல்ற நிலைமைக்கு இருக்கிறப்போ மாவட்ட அதிகாரி தான் அதை கொண்டு வரணும். அது இது வரைக்கும் ஏன் கொண்டு வரலன்ற ஒரு கேள்விக்குறியை உங்களுக்கு வைக்கிறேன். உடனடியாக நந்தினி அவர்களுக்கு தன் கணவனுக்கு என்ன நடந்திருக்கு, தன் கணவன் மேல குற்றம் இருக்கா இல்லையா, குற்றம் இருக்கா இல்லையான்றதை விட 3 குழந்தைங்களுடைய அப்பாவுடைய நிலைமை அந்த குழந்தைங்களுக்கு தெரியணுன்ற காரணத்துக்காக நம்ம பார்ப்போம். பாருங்கள். வணக்கம்மா. இப்போ உங்க வீட்டுக்கார இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க? நீங்க மாவட்ட கலெக்டர்கிட்ட லெட்டர் கொடுத்திருக்கீங்க, நியூஸ் பேப்பர்ல கொடுத்திருக்கீங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சரே உங்களுக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம எத்தனையோ விஷயங்கள் வெளியில வந்திருக்கு. ஆனா நாங்க உங்ககிட்ட கேக்குறப்ப எங்களுக்கு சில விஷயம் தெரியல அப்படின்றீங்க. உங்களுக்கு லாஸ்டா உங்க கணவர் பேசின வார்த்தைகள் என்ன?
நான் எந்த ஒரு தப்புமே செய்யலை. நான் எந்த ஒரு தப்புமே செய்ய கிடையாது. நான் எந்த ஒரு குற்றமே இல்லாத நிரபராதி. என்னை வந்து எப்படினாலும் இந்திய அரசாங்கம் வெளியே எடுத்தே ஆகணும். நீ எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. இதான் என்கிட்ட லாஸ்ட்டாக சொன்னாங்க.
இப்போ உங்க வீட்டுக்காரர் வந்து எத்தனை நாள் கடலுக்குள்ள வேலை செய்வாரு, எத்தனை நாள் நேரத்துக்கு வெளியில வருவாரு?
6 நாள் 7 நாள் இருப்பாங்க கடலில். 7 நாள் இருந்துட்டு அந்த ஒரு நாள் தான் கரையை வருவாங்க. அந்த ஒரு கரையை வந்து அந்த நைட்டு தான் நம்மள்ட்ட பேசுவாங்க. மறுநாள் காலையில் கடலுக்கு போயிடுவாங்க. அதுதான் கரையும் கடலும் தான் உங்களுக்கு தெரியும், மற்ற எதுவுமே தெரியாது.
சரி, உங்களுக்கு உங்க வீட்டுக்காருக்கு வேற ஏதாவது மொழிகள் தெரியுமா பேச, தமிழை தவிர?
தெரியாது, தமிழ் தான் தெரியும்.
அப்ப அந்த குற்றம் அவர் செஞ்சாருன்றதுக்கு எப்படி அவருக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு நீங்க அவங்க உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து நீங்க அனுப்பியிருப்பீங்க ஒருத்தருடைய மூலமா, கபில் மூலியமா தான் ஒரு வேலைக்கு அனுப்பியிருக்கீங்க. அந்த கபில் உங்களுக்கு என்ன டீட்டெயில் சொன்னார் இது வரைக்கும்?
கபில் இன்ன வரைக்கும் எனக்கு எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே எனக்கு கபில் எதுவுமே பேசுனது கிடையாது.
சொல்லல. கபில் உங்ககிட்ட எதுவுமே பேசல, ஏன்னா அவர் தானே உங்களுடைய முதலாளி.
ஆமாம், எதுவும் சொன்னதில்லை.
சரி, இப்போ வேற எந்த ஒரு டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியல. மனு கொடுத்தும் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வரல.
விசாரிச்சும் இல்லை.
அம்மா, உங்களை இவங்களுக்கு தெரியுமா?
கொஞ்சம் சவுண்டா பேசு.
தெரியும்.
எவ்வளவு நாளா தெரியும்?
நாங்கள் இங்கே 10 வருஷம் நான் இங்கே தான் பிறந்தேன். முள்ளுமுள்ள தான் நான் பிறந்து வளர்ந்தது. அவங்க இந்த ஊர் தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. சமயக்காரனுக்கு அப்படி எந்த விஷயமும் கெட்ட விஷயம்லாம் கிடையவே கிடையாது.
இல்ல, இங்க நம்ம மீன்பிடி தொழில கூட ஏதாவது அவருக்கு ஏதாவது பழக்கம் வழக்கம் இல்ல?
இல்லை, அவங்கள்ட்ட அந்த பழக்கம் வழக்கம்லாம் கிடையாது அவங்களுக்கு.
அவரை சொல்றக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் அந்த கிராமத்துல நிறைய பேருக்கு தெரியுமா?
இல்லை, அப்படி யாருமே சொன்னது கிடையாது அவரை. அப்படி இந்த ஊரில் வந்து அது வந்து நல்ல பிள்ளைய தான். அவ்வளோ வந்து ஒரு தப்பான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது.
அப்ப இந்த ஊர்ல தப்பு பண்ணாதவர் எப்படி வெளிநாட்டுல போய் தப்பு பண்ணாருன்ற மாதிரி கேக்குறீங்களா?
அதைத்தான் நாங்களும் பொதுமக்கள் நாங்களும் ஆச்சரியப்படுறோம். இது எங்கே எப்படி வந்து இந்த தப்பை பண்ணினாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஆச்சரியப்படுறோம்.
14 வருஷம் வந்து நீங்க செஞ்சதா
வேகமா பேசு.
கலெக்டர் ஆஃபீஸில் நான் வந்து 3 2 தடவை போய் மனு கொடுத்துட்டோம். ஆனால் எந்த ஒரு உதவியும் செய்கிற மாதிரி தெரியலை எனக்கு. நான் 3 பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த குடும்பம். எப்படியாவது என் கணவர் அவர் மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது. அவர் உறுதியாக சொல்கிறாங்க. இந்திய அரசாங்கம் எப்படியாச்சும் அவங்களுக்கு உதவி பண்ணி எப்படியாவது நம்ம நாட்டுக்கு திரும்ப கொண்டு வந்து ஒப்படைக்கணும் சார்.
என்ன ஏன் அழுவுற? எப்ப இருந்தாலும் வராம எப்ப போற?
சரி, அழுவாதீங்க, அழுவா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழுவாத பேசுங்க.
இந்த வாட்ஸ்அப் இதுல தான் சேவ் பண்ணிருக்கேன். சேவ் பண்ணியிருக்கேன்.
போராடினாலும்.
இந்த நம்பர் இது பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்
அதாவது கடந்த 14 வருடங்களாக சகாயம் காந்த் என்பவர் சவுதி அரேபியா ஜுபைல் என்ற இடத்திற்கு மீன்பிடி தொழிலாக போயிருக்கிறார்.
உள்ள நீ பேசுறியா?
14 வருடங்களாக அவர் போய் வருவதும் வழக்கமாகவே இருந்திருக்கிறது. தற்போது அவர் மீன்பிடி தொழில், அதாவது 6 நாட்கள் கடலில் இருப்பார், ஒரு நாள் கரையில் இருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. தற்போது அவர் 6 நாள் கடலில் இருந்துவிட்டு ஒரு நாள் கரைக்கு வரும்பொழுது போதைப் பொருள் விற்றதாக அந்த சவுதி அரேபியாவுடைய காவல்துறை அவரை கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறது. அதாவது செய்யாத குற்றத்திற்காக சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். இதை அரசு அதிகாரிகள் கவனத்திற்கு போகும் வரை இந்த செய்தியை நாம் வெளியிட வேண்டும் என்று, அதாவது வாய்ஸ் எக்ஸ்பிரஸின் சார்பாக அரசு அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து சென்று சகாயம் காந்த் நாடு திரும்பும் வரை இந்த செய்தியை ஒளிபரப்பப் போவதாக நாம் சபதம் ஏற்றிருக்கிறோம். கூடிய விரைவில் சகாயகாந்த் அவர்கள் நாடு திரும்ப வேண்டும் என்பதே எங்களது வேண்டுகோளாக இருக்கிறது.